நம்ம ஆளுநர் வந்து சென்னைக்கு வந்திருக்காரு. அவர் வந்து நம்ம சசிகலாவை கூப்பிட்டு ஒரு பேட்டி காண சொல்றோம். அவரை காணட்டும். அவர் சரியான பதில் சொல்லிட்டாங்கன்னா அந்த மாதிரி முதலமைச்சர் பதவியை கொடுக்கட்டும். எவ்வளவு படுத்தி இருக்கிறீங்களா? 33 வருடமா நான் அம்மா கூட இருந்தேன். அம்மா என்ன டிகிரி வாங்கியிருக்கீங்களா? 33 வருடமாக இருந்தேன் நான். அம்மா உங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் அம்மா? 33 வருடங்களாக இருந்தேன் நான். அம்மா உங்களுக்கு முதலமைச்சர் பதவி தெரியுமா? அம்மா உங்களுக்கு 33 வருடங்களாக இருந்தேன். அம்மா உங்களுக்கு கையெழுத்து போட தெரியுமா? அம்மா 33 வருடமா போட்டார் நான் பார்த்தேன். எம்எல்ஏக்கெல்லாம் தெரியுமா? 33 வருடங்களா பார்த்து கொண்டிருக்கிறேன். அம்மாவை கும்பிட்டார்கள், என்னையும் கும்பிட்டார்கள். ஏன்னா நான் பின்னாடி இந்த செவுத்தை சேர்ந்தா கும்பிட வழி இல்ல. சசிகலா மரியாதையாக ஓடிவிடும். இல்லை என்றால் நாங்கள் எல்லாம் வந்தா தாங்க மாட்டாய். நாங்க எல்லாம் வந்தோம். நானே ஒரு பொம்பளை, நாங்க 1 லட்சம் பொம்பளை வந்தாலும் தாங்க மாட்டேன். மரியாதையா விட்டுட்டு ஓடிடு. நீ வேலைக்கு வந்த உன் வேலை முடிஞ்சிட்டு அம்மாவை தூக்கி சாப்பிட்ட. அம்மா கிட்ட என்னென்னமா கத்துக்கிட்டே கேட்டாருன்னா இந்த அம்மா சொல்றாங்க, அம்மா மாதிரியே ஜாக்கெட் தச்சிருக்கேன், அம்மா மாதிரியே கொண்டை போட்டிருக்கேன், அம்மா மாதிரியே பொட்டு வச்சிருக்கேன், அம்மா மாதிரியே சாக்ஸ் போட்டு ஷூ போட்டிருக்கேன். நீ என்ன தகுதி இருக்கு? என்கிட்ட வேற ஒன்றும் இல்லை. நீ ஒரு வாரத்துல கையெழுத்து போட கத்துக்கிறது ஃபைல் படிக்கிறதுக்குள்ளே முடிஞ்சிரும் ஆச்சு.
எம்எல்ஏ கூட உன் பேரை சொன்னா வரமாட்டேங்குது வெளியே.
திருப்பி அடுத்த முதலமைச்சர் நாங்க வரவழைக்கிறோம். நீ எதுக்கு உனக்கு இந்த ஆசை? சசிகலாவை முன்னாடி ஏத்துக்கோ, வேலை முன்னாடி நீ இல்ல. அந்த சசிகலா ஓட்டுக்கல. மக்கள் ஆதரவு கொடுத்தாங்கன்னா அந்த அம்மா முதலமைச்சராக்கு. முன்னாடி எத்தனை செருப்பு வரும்னு எங்களுக்கு தெரியும். ஆர்கே நகர் கால் வைக்க முடியுமா நீ? தமிழ்நாட்டிலேயே உட்கார முடியுமா நீ? தகுதி சசிகலா. எல்லா எம்எல்ஏ நாங்க தேர்ந்தெடுத்த எம்எல்ஏ. யாருக்காக வந்தனி? யாருக்காக வந்தனி? யாருக்காக? சசிகலா காக்க வந்தியா? எங்களை காக்கணும். மக்களோட உணர்வு என்னன்னு கேட்கணும். மக்களோட மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். மக்கள் வந்து என்ன விரும்புறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். நாட்டை யார் ஆளும் நாங்க முடிவு பண்ணணும். நாங்க சொல்றோம், எங்க கட்சி அது எங்க கொடி, நீ விட்டு வெளியில போ. அவர் சொல்றாரு, கல்லூரி எம்எல்ஏ சொல்றாரு, நாங்க ஜாலியா இருக்கோம். உனக்கு ஜாலியா இருக்கிறதுக்காக ஓட்டு போடுறோம். சொல்றான். சோறே கிடைக்கல, சோறே கிடைக்கல தமிழ்நாட்டுல. இந்த லாட்ஜில தான் எங்களுக்கு சோறு தராங்க அந்த ஹோட்டல்ல. நாங்கெல்லாம் ஜாலியா இருக்கோம். நாட்டை வந்து பாருங்கடா, விவசாயி செத்துக்கிட்டு இருக்காண்டா 200 பேருக்கு மேல. அதை போய் ஒரு நாள் மெனக்கெட்டு பாத்தீங்களாடா? கடற்கரையில மீனவர்கள்லாம் செத்துக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களாடா? ஒரு நாள் போய் ஏழைகள்லாம் சாவுறா சோத்துக்கு, விவசாயி சாவுறா சோத்துக்கு இல்லாம, தண்ணி இல்லாம, வறட்சியில மக்களை பார்க்க உனக்கு ஓட்டு போட்டு எம்எல்ஏ கொடுத்தா நீ வெள்ளை வேட்டி கட்டி வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு நீ வந்து பயந்துகிட்டு போய் வயல்ல என் வரப்புல இப்ப நிக்கிற, அன்னைக்கு நின்னியா போய் மக்களுக்காக நின்னியா வெயில்ல போய் இப்ப நிக்கிற, ஒளிஞ்சுக்கு நிக்கிறியா?
ஓசி சோறு போட்ட உடனே போய் உட்கார்ந்துக்கிட்டாரு. தலதலன்னு ஆயிட்டானுங்க, தலதலன்னு ஆயிட்டாங்க.
சசிகலாவுக்கு உனக்கு அவ்வளவு பயம், திவாகருக்கு அவ்வளவு பயம், தினகரனுக்கு அவ்வளவு பயம். உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பறந்தாகாது.
ஊக்குருவி ஊக்குருவி தான் பறந்தாகாது.
பறந்து பறந்துதான் ஊர்க்குருவி ஊர்க்குருவி தான். நீ ஊருக்குருவி, நீ வந்து அம்மா கொண்டே தட்டி போடுற, அம்மாவோட பொட்டு வெளியே வச்சுக்கிற. அம்மா மேல சிரிக்கதான் பாக்குற, சிரிக்கதான் வரல. அம்மா மாதிரி கைய காட்ட பாக்குது. கையை துரியோதன கூட்டத்துல மாட்டிய கர்ணன் மாதிரி அம்மா போயிட்டாங்க. துரியோதனன் துச்சாதனன் கூட்டத்திலே மாட்டிய கர்ணன் தான் அம்மா. நம்ம ஜெயலலிதா அம்மா கர்ணன் தான். கர்ணன் மாதிரி இருந்தாங்க. அந்த உயிர் திறந்துட்டாங்க. அந்த துரியோதன கூட்டத்திடம் மீண்டும் எங்க தமிழகத்தை தரமாட்டோம், எங்க தமிழ்நாட்டை தரமாட்டோம்.